சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவருக்கு புகழ். வணக்கம். இந்து மதத்தினுடைய பல்வேறு அம்சங்களை பார்த்து வருகிறோம். அதை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் சிலர், நீங்கள் எவ்வளவு தூரம் இந்து மதத்தை பற்றி பெருமையாக சொல்கிறீங்க, உலகத்திலேயே இந்த மதத்தில் தான் இதெல்லாம் இருக்குதுன்னு சில பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்க, அதை நாங்கள் மறுக்கலை. ஆனால் அவ்வளோ உயர்வான மதம் அகில உலக ரீதியிலே எண்ணிக்கை அடிப்படையில் பார்த்தால் நம்பர் ஒன்றுன்னு சொல்ல முடியாதே. இன்றைக்கி மேல்நாட்டு மதங்கள் பார்த்திங்கன்னா ஒன்று இரநூறு கோடி பேர் இருக்கான், இன்னும் நூற்றி ஐம்பது கோடி பேர் இருக்கான். இந்து மதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவுக்குள்ளே எண்பது கோடி பேர் இருக்கிறாங்க. ஹரே ராம ஹரே கிருஷ்ணாலாம் ஒரு அளவு தான். அப்போது அதை வந்து number one religion in the வேர்ல்டுன்னு சொல்ல முடியாது. ஒரு மூன்றாம் இடம் நான்காம் இடம் அப்படி தான் சொல்கிறப்ப இருக்குது. அது உண்மையிலேயே அவ்வளவு சிறந்த மதமாக இருந்தால் உலகம் பூரா மாறி இருக்கணுமே இந்து மதத்துக்கு. இந்த இந்தியாவுக்கே வந்து டச்சுக்காரன் வந்தான், ஃப்ரெஞ்சுக்காரன் வந்தான், பிரிட்டிஷ்காரன் வந்தான், முகலாயர்கள் வந்தார்கள். அவங்கெல்லாம் வந்து இந்துக்களாக மாறவில்லையே. இங்கே இருக்கிறவங்கள அவங்க மதத்துக்கு தானே மாற்றிட்டு போயிருக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் வந்து இந்து மதத்துக்கு நமக்கு தோல்வி தானே எடுத்துக்கணும். அதுக்கு என்ன காரணம் சொல்கிறீங்க என்று கேட்கிறார்கள். அப்போ உலக ஜனத்தொகையிலே மிக அதிகமானவர்கள் இந்துக்கள் என்று சொல்ல முடியவில்லை. அதற்கு காரணம் என்ன என்ற ஒரு விஷயத்தை இன்று பார்க்கலாம். இப்போது ஒரு மேலோட்டமாக பார்த்தா கூட ஒரு விஷயத்தை நாம் கவனிக்கலாம். இந்து மதத்திலே கட்டுப்பாடுகள் அதிகம். இன்னும் அதை இலவசமாக ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா, இங்கே வந்து அனுமதிகள் குறைவு, தடைகள் அதிகம். மற்ற மதங்களில் அனுமதிகள் அதிகம், தடைகள் குறைவு. நுட்பம் பார்த்தா தெரியும். அது ஒன்றில் வந்து குளிக்கிறத எடுத்துக்குவோம். இந்து மத ஸ்மிருதிகளின்படி அன்றாட ஸ்நானம் அவசியம், எல்லோருக்கும் அவசியம். அதில் லகுஹரித சம்ஹிதையிலே ஸ்மிருதியிலே ஆரிய மகரிஷி என்ன சொல்கிறார்? ஞானத்தை தேடுகிறவன் ஒரு நாளைக்கு மூன்று முறை குளித்தால் நலம் என்கிறார். சில உபாசகர்கள் இந்தியாவில் ஆறு முறை குளிக்கிறவங்கள்லாம் இருக்கிறாங்க.
இதை ஒரு முக்கியமான விஷயமாக பேசுவாங்க. ஒரு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தால், அல்லது வெளியே போயிட்டு வந்தால், ஒரு சாவு வீட்டுக்கு போயிட்டு வந்தால் குளிக்கணும் என்று ஒரு சட்டம் இருக்குது. இது மாதிரி நிறைய இருக்குது. காலையில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கணும். அசைவ உணவு சாப்பிடுகிறவர்கள் இன்னின்ன நாள் சாப்பிடக்கூடாது, அசைவ உணவிலும் இன்னின்னது சாப்பிடக்கூடாது, இவ்வளவு தான் சாப்பிடலாம். வர்ணாசிரம அடிப்படையில் கூட சிலருக்கு அச அசைவ உணவு தவிர்க்கப்பட்டிருக்கிறது. உடை உடுத்துவதில் கூட இந்த வெள்ளைக்கார இந்தியாவுக்கு வந்த பிறகு இந்த சட்டை போடுற பழக்கத்தை கற்றுக் கொடுத்தான். அது வரைக்கும் இங்கே கீழே வந்து ஒரு பஞ்சக்கச்ச வேஷ்டி அல்லது தட்டு வேஷ்டி, மேலே ஒரு துண்டு, இதுதான் ஆண்களுக்கு உடை. அடிமட்ட வேலைக்காரர்கள் குப்பாயம் என்று சொல்லப்பட்ட ஒரு சட்டை மாதிரி போட்டுக்குவாங்க. துணிகளை வெட்டி தைக்கிறதே சாஸ்திரப்படி தப்புன்னு சொல்லியிருக்கு. இப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் தடை. ஒரு ஷேவ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி மேல் நாடுகளில் தினம் கூட ஷேவ் பண்ணலாம். ஆனால் இங்கே வந்து சில நாள்களில் ஷேவ் பண்ணக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது. நாலு நட்சத்திரம் பாட்டு தான் முடி வெட்டிக்குவாங்க. ஷேவ் பண்ணுறது கூட அப்படி தான். எடுத்ததுக்கெல்லாம் வந்து சாஸ்திரம் சட்டம். சாப்பிடும்போது நின்றுக்கிட்டு சாப்பிட்றது, பேசிக்கிட்டு சாப்பிட்றது கூடாது. அங்கே மற்ற நாடுகளில் பார்த்திங்கன்னா அது பஃபே சிஸ்டம்னு அது பெரிய ஜாலி பண்ணுறாங்க. இப்போது இந்த விஷயங்களில் உணவின் போது பேச்சு கூடாது, கிழக்கு நோக்கி அமரணும், ஷேவ் பண்ணுறதுன்னா கிழக்கு நோக்கி பண்ணக்கூடாது, படுக்கிறதுனா கிழக்க தலை வச்சு படுக்கணும், வடக்க தலை வச்சு படுக்கக்கூடாது, ஒரு வாசப்படி ஒரு வீட்டுக்கு இப்படி தான் இருக்கணும், கழிப்பறை இப்படி தான் இருக்கணும், அடுப்படி இங்கே தான் இருக்கணும், மேலே போடுற சீலிங் கட்டை முதற்கொண்டு லாகடை கட்டை முதற்கொண்டு இத்தனை எண்ணிக்கை தான் இருக்கணும். இப்படி டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் கூடாதுகள் ஏராளமாக இருக்குது. எதை எடுத்தாலும். ஒரு கல்யாணம்னா அவங்க பாட்டுக்கு சும்மா மோதிரம் மாற்றிட்டு போகிறது இல்லை இங்கே. அதுக்கு வந்து புரோகிதர்கள் வரணும், நெருப்பு வளர்க்கணும், யாகம் பண்ணணும், மந்திரம் சொல்லணும், பொண்ணு இந்த பக்கம் உட்கார்றதா அந்த பக்கம் உட்கார்றதா, அதில் விகிதங்கள் இருக்குது. சில சாப்பாடுகள் கல்யாணம் அன்னைக்கு போடக்கூடாது.
அப்படி ஒரு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள், சாஸ்திரங்கள், நிமித்தங்கள், சகுனங்கள் என்று வைத்திருக்கிறார்கள். இந்தியர்கள் அதுக்கு பழக்கப்பட்டு போயிட்டாங்க. ஏதோ இப்போ வர வர அதெல்லாம் கை நெகிழ்ந்து வருகிறார்கள் என்றால் கூட பல விஷயங்கள் இன்னும் பிடிமானமாக தான் இருக்குது. பார்த்த பார்வையிலே இந்து மதம் அதிகமான கட்டுப்பாடுகளை விதிக்கிறது என்பதை யாரும் உணரத்தக்கதாக இருக்கிறது. இப்போ யுவாங் சுவாங், ஃபாஹியான் எல்லாம் வந்திருந்தாங்க, மார்க்கோ பாலோ, வாஸ்கோடகாமாலாம் வந்திருந்தாங்க இல்லையா? அவங்க இதெல்லாம் விவரமாக எழுதியிருக்கிறாங்க. எல்லா வீட்லேயும் துளசி மாடம் இருக்குது. சாப்பாட்டில் கூட அவங்க பலவிதமான நியமனங்களை கடைப்பிடிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஹேர் கட் முதற்கொண்டு குடுமி எப்படி வச்சுக்கணும், முன் குடுமி, உச்சி குடுமி, இந்த கிராப் வெட்டுறதெல்லாம் வெள்ளைக்காரன் தான் நமக்கு கற்றுக் கொடுத்தான். அது வரைக்கும் அந்த பழக்கம் இங்கே இல்லை. இந்த நெறிமுறைகளை பார்க்கிற போது பிற நாட்டினர் அதை உடனே வந்து இந்த மதத்தை ஏற்றுக்கிறதுக்கு தயங்குகிறார்கள். மற்ற மதங்களில் சும்மா அந்த மதம்ங்கிறது மாறி பேருங்கிறது மாறினா போதும், அவ்வளோதான். இவ்வளோ சட்டங்கள் அங்கே இல்லை. அடுத்து திருமணம் எடுத்துக்கங்க. எல்லா நாடுகள்லேயும் பெரியவங்க பார்த்து நிச்சயம் பண்ணுற கல்யாணம் எல்லா காலத்துலையும் இருந்திருக்கு, இல்லைங்களே. ஆனால் அந்த நாடுகளில் கூட சொந்த விருப்பப்படி கல்யாணம் பண்ணிக்கொள்ளக்கூடிய சம்பந்தங்கள் தான் அதிகமாக இருந்தது. இப்போ கேட்கவே வேணாம். இன்றைக்கும் நாகரிகம் சிதைந்து போன இந்த காலத்திலும் கூட பெரியவர்கள் நிச்சயம் பண்ணி நடக்கக்கூடிய கல்யாணங்கள் நிறைய இருக்குது. இன்னும் அது வந்து ஜீரோவுக்கு வரல. இதை வந்து பிற மதஸ்தர்கள் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒருவரோடு நெருங்கி பழகாமல் அவரை மணவாழ்க்கை துணைவராக ஏற்றுக்கொள்வது எப்படி என்பது அவர்கள் கேள்வியாகவே இருக்கிறது. ஆனால் இங்கே இந்துக்களுக்கு அது பழகி போன விஷயமாயிடுச்சு. கல்யாணம் ஆகிற அன்னைக்கு வரைக்கும் மாப்பிள்ளைக்கு பொண்ணை பா பார்த்ததுல தெரியாது. மாப்பிள்ளை கப்பலில் உத்தியோகத்துக்கு போனவன் வர்றான், நாளைக்கு கல்யாணம் அன்னைக்கு வர்றான், இன்றைக்கி பொண்ணை காட்டுறாங்க, சரி ஓகே பத்திரிக்கை அடிச்சாச்சுல அப்புறம் என்னன்னு. கல்யாணம் ஆன மறுநாள் தான் அவர்கள் முதன் முதலாகவே பேச தொடங்குகிறார்கள். இப்படி ஒரு நெறிமுறையான ஒரு வாழ்க்கை இந்த நாட்டில் தொன்று தொட்டு இருந்து வருது. ராமனும் சீதையும் எப்போ லவ் பண்ணாங்க? எப்போ முதல்ல பேசினாங்க? Before marriage. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாலேயே செல்ஃபோனில் மணமகனும் மணமகளும் ஏறக்குறைய கல்யாணமாகி அஞ்சு வருஷம் ஆனவங்க மாதிரி பேசிக்கிறாங்க. ஆறு மாதம் செல்ஃபோனில் பேசின பிறகு தான் கல்யாணமே ஆகுது. ராமனும் சீதையும் அப்படி இல்லையே, மாலை மாற்றிக்கிட்ட பிறகு தானே அவங்க ரெண்டு பேரும் பேசவே ஆரம்பிக்கிறாங்க. இப்படி திருமணங்கள் தானே நம்ம நாட்டில் தொன்று தொட்டு இருந்தது, இன்றைக்கும் நிறைய இருக்குது. இன்றைக்கி காதல் கல்யாணங்கள் மலிந்து விட்ட இந்த காலத்தில் கூட அந்த கட்டுப்பாடு இருக்குது. இதெல்லாம் வந்து மற்ற மதங்களுக்கு ஒரு அதிசயமாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. அப்புறம் உணவு கட்டுப்பாடு, சைவ உணவு அசைவ உணவு விடுங்க, சைவ உணவிலேயே பல தடைகள். முள்ளங்கி வேண்டாம், பூண்டு வெங்காயம் வேண்டாம், அப்புறம் சுரக்காய் வேண்டாம். உனக்கு ஒரு ஒரு காரணம் சொல்கிறாங்க. வைதீக காய்கறிகள், வெளிநாட்டு காய்கறிகள் என்று ஒரு பாகுபாடு. வைதிக காய்கறிகள் தான் சாப்பிடணும், இப்படியெல்லாம் ஏற்பாடுகள் இருக்குது. அப்புறம் திருமணமானவர்கள் ஒத்துப்போக முடியவில்லை என்றால் ரத்து பண்ணுறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, டைவர்ஸு. அந்த மாதிரி ஒரு வெறுப்பு நிலை எல்லா நாட்டிலையும் வர்றது உண்டு, இங்கேயும் வர்றது உண்டு. ஆனால் இந்தியாவிலே விவாகரத்து என்ற நிகழ்வு நடப்பதற்கு முன்பு மதம் ரொம்ப குறுக்கிடுது. பெரியவங்கள்லாம் வர்றாங்க, வாம்மா என்னம்மா பிரச்சனை, இங்கே வாப்பா என்ன செய்தி, உங்களுக்கு என்ன தகராறு என்று கல்யாணத்தை நடத்தி வைத்த பெரியவர்கள் தலையிடுகிறார்கள், மதத் தலைவர்களும் தலையிடுகிறார்கள். கூடுமானவரை விவாகரத்தை இல்லை என்று ஆக்குகிறார்கள். மற்ற நாடுகள் அப்படி இல்லையே. ஒன்ஸ் டிசைடட், போ, நீ வேற நான் வேற, அவ்வளோதான். அப்போ என்ன ஆகுது? நாலு கணவன்மார்கள் நாலு மனைவிமார்கள் ஆகி போகுது, ஒன் ஆஃப்டர் அனதர். அந்த சுதந்திரம்லாம் இங்கே இல்லையே. அதை இந்து முதல்ல சுதந்திரமாகவே நினைக்கலையே. அதுக்கப்புறம் ஜாதி கட்டுப்பாடு, வர்ணாசிரமங்கிறது வேறு, ஜாதி கட்டுப்பாடு, இந்த சப்காஸ்ட்னு சொல்கிறாங்க இல்லையா. இப்போது வேளாளர்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து மருமக்கத்தாயத்து வேளாளர் இருக்கிறாங்க, திருநெல்வேலி வேளாளங்க இருக்கிறாங்க, மதுரை வேளாளங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி நெசவாளர்கள், சாலியர்கள், சத்திரியர்கள்லேயே வன்னியர்கள், தேவர்கள், முக்குலத்தோர், இப்படி ஏகப்பட்ட பிரிவினை இருக்குது.
அந்த பிரிவினையில் இன்றைக்கி வரைக்கும் வந்து ஒரு நெறி சார்ந்த கட்டுப்பாடு இருக்குது. யாரும் இஷ்டப்படி மாறி கல்யாணம் பண்ணிக்க முடியாது. கல்யாணம் பண்ணால் வெட்டு குத்து தகராறு, கோர்ட்டில் ஏகப்பட்ட கேஸ் வருது. அப்போ இது திருமண நாள்களில் மட்டும் இல்லை, உணவு பழக்க வழக்கங்களில் மற்ற விஷயங்களில் கூட வந்து சாதி கட்டுப்பாடு இன்னும் பிடிமானம் உள்ளதாக இருக்கிறது. அதுக்கு பார்த்திங்கன்னா இந்து மதத்தை கொண்டே பிடிக்கிறாங்க. இப்போ உதாரணமாக கோமட்டி செட்டிங்கன்னு இருக்கிறாங்க. அந்த கோமட்டி செட்டிங்கன்னா எப்படி உருவானாங்க அப்படின்னு சொன்னால், கன்னிகா பரமேஸ்வரி வாசவாம்பாள் என்று ஒரு பெண் இருந்தாள். அவள் மீது, அவள் வந்து செட்டியார் பொண்ணு, அவள் மீது ஒரு சத்திரியன் ஆசைப்பட்டான். இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, நாங்கள் கொடுக்க முடியாதுன்னாங்க. அவன் ராஜா வந்து பலாத்காரத்துக்கு வந்தான். என்கிட்ட மிலிட்ரி இருக்குது, நான் பொண்ணை தூக்கிட்டு போயிடுவேங்கிற மாதிரி வந்தான். அப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நூற்றி ரெண்டு கோத்திரத்தாரும் நெருப்புக்குள்ளே இறங்கி குதிச்சுட்டாங்க. மணப்பெண்ணும் குதிச்சுட்டான். அப்படி குதித்தவங்க பரம்பரை பூரா கோமட்டி செட்டின்னு இருக்கிறாங்க இன்றைக்கி. அப்போ மதம் வந்து அங்கே இன்டர்செக்ட் பண்ணுது. அப்புறம் தேவாங்க செட்டியார்னு ஒன்று. அங்கே தேவாங்கர் யார் அப்படின்னா, பிரம்மா தன்னுடைய தாமரையிலிருந்து ஒரு நூல் எடுத்து இதை வச்சு நீங்கள் நெசவு நெய்ய ஆரம்பிங்கன்னு கொடுத்தாராம். தேவர்களின் அங்கத்தை மறைக்கக்கூடிய ஆடைகள் செய்வதனால ஒரு தேவாங்கர் அப்படின்னு பேர் வந்தது. அவங்க ஒரு ஆன்மீக கதை தான் சொல்கிறாங்க. விஸ்வகர்மா, இந்த நகை செய்கிறவங்க, மர வேலைப்பாடு, கொத்து வேலை, சிற்ப வேலை, அவங்களுக்கு விஸ்வகர்மா தான் குல தெய்வம். அதுக்கு புராண கதை இருக்குது. நாட்டுக்கோட்டை நகரத்தார் அவங்களுக்கு தனி மதம், புராண கதை இருக்குது. நாடார்கள், ஒவ்வொரு பிரிவினருக்கும் மத அடிப்படையான ஒரு வரலாறு கதை இருக்குது. அவங்க ஒரு கோட்பாடாக போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது இதெல்லாம் வந்து கவனிக்கிற ஒருவன் இது கெட்டு போகாமல் இருந்தால் போதும்னு நினைக்கிறதே பெருசு. பிறரை இந்த கூட்டத்துக்குள்ளே சேர்க்கறது ரொம்ப கஷ்டம். யாரும் வர விரும்ப மாட்டாங்க. அப்படி மதமானது இங்கே நடைமுறை வாழ்க்கையிலே ஊடாடுகிறது. Religion and social life, they are inseparable twins. இங்கே அங்கே அப்படி இல்லை. மதம் வேறு, சமூக வாழ்க்கை வேறு. அங்கே மதத்தில் ஆயிரம் சொல்லுவாங்க, ஆனால் நடைமுறை வாழ்க்கை வேறு மாதிரி இருக்கும். அதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை. இங்கே அப்படி இல்லை. ஒவ்வொரு விஷயத்துலையும் மதம் தலையிடுது. ஒரு தனி மனிதனுடைய போக்குவரத்து, பழக்கங்கள், நடைமுறைகள் எல்லாம் கவனிக்கப்படுகின்றன. இங்கே ஒரு பொண்ணு இஷ்டப்படி ஒரு வீட்டுக்கு போயிட்டு வந்துட முடியாது. அவள் போயிட்டு வந்தால் அவளை பார்த்தவன் நாலு பேர் போய் சொல்கிறான், உங்கள் மகளை இன்ன தெருவில் பார்த்தேன் இன்னார் வீட்டில் அப்படின்னு. உடனே அப்பா எங்கே எங்கம்மா போனேன், என்ன செய்தி கேள்வி.
ஆம்பளைக்கும் அப்படி தான், பொம்பளைக்கும் அப்படி தான். மேல்நாடுகள் அப்படி இல்லை. நீங்கள் சுண்டலி மாதிரி எங்கே வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் வரலாம், யாரும் கேள்வி கேட்க போகிறதில்லை. அப்போ தனி மனித அசைவுகள், புழக்கங்கள், செயல்முறைகள் இங்கே பெரியோர்களால் கவனிக்கப்படுகின்றன, மேற்பார்வையிடப்படுகின்றன. அது இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி இருக்குன்னா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் எப்படி இருந்திருக்கும், நூறு வருஷத்துக்கு முன்னால் எப்படி இருந்திருக்கும்? அப்புறம் இங்கே வந்து இந்திய அரசாங்கத்திலே பெரும்பாலும் இந்து மதத்தின் தாக்கம் இருக்கிறது. இது வந்து சோஷியலிஸ்டிக் பேட்டர்ன் ஆஃப் சொசைட்டின்னு சொன்னால் கூட அரசாங்கத்தினுடைய இயங்கு முறை அதிகம் இந்து மதத்தை சார்ந்ததாக இருக்கிறது என்பது உண்மை. அப்படி இருக்கிற போது சின்ன சிறு வழக்குகளில் கூட அரசாங்கம் மதச்சார்புடைய ஒரு கண்ணோட்டத்திலே தலையிடுது. அப்போது அரசாங்கம் என்பது ஓரளவு இந்து மதத்தினுடைய சார்புடையதாக இருக்கிறது என்பதை வெளிநாட்டினரும் மறுக்க முடியாது, இந்தியர்களும் மறுக்க முடியாது. அதனால் இங்கே வந்து மதம் வந்து ஒரு கான்சன்ட்ரேட்டடாக இருக்குது, அதாவது செறிவாக இருக்குது. ஒவ்வொரு மனிதனையும் கண்ணுக்கு தெரியாத வகையில் இந்து மதம் பற்றி கொண்டு இருக்கிறது. அது அவனுக்கே தெரியாமல் ஒவ்வொரு இந்துவும் அந்த போக்கில் தான் போய்கிட்டு இருக்கான். அதை வெறுக்கவோ மறுக்கவோ அவனுக்கு துணிவில்லை அல்லது இஷ்டமில்லைன்னு வச்சுக்கலாம். இது நல்லா தானே இருக்குது என்று சொல்லுகிற ஒரு மனப்பான்மை இங்கே இருக்குது. இதெல்லாம் வந்து மற்ற மதங்கள்ல இல்லை. அதனால் அவங்க பாட்டுக்கு பெருகிட்டு போகிறாங்க, இரநூறு கோடி, நூறு கோடி, நூற்றம்பது கோடின்னு. இங்கே அப்படி இல்லை. ஒரு இந்து ஒரு நல்ல இந்துவாக இருக்க வேண்டுமானால் நூற்றுக்கணக்கான விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும். அதனால் எங்கே கட்டுப்பாடு அதிகம் இருக்குதோ அங்கே மக்கள் எண்ணிக்கை அந்த கொள்கையிலே குறைவாகத்தான் இருக்கும். கட்டுப்பாடு இல்லாத ஒரு சுதந்திரமான வாழ்வைத்தான் மனிதர்கள் பொதுவாக விரும்புகிறார்கள். யாருமே வந்து கட்டுப்பட்டு அடங்கி வாழ விரும்புறதில்லை, சுதந்திரமாக இருக்கிறதான் விரும்புகிறான். இங்கேருந்து வெளிநாட்டுக்கு ஓடுறான் இந்துக்கள், அவன் எல்லாம் பெரும்பாலும் எதுக்காக ஓடுறான்? அங்கே போனால் இந்த இன்ஹிபிஷன்ஸ்லாம் அங்கே இல்லைப்பா, அங்கே நம்ம இஷ்டப்படி எங்கே என்ன வேணாலும் செய்யலாம், எங்கே வேணாலும் போகலாம் அப்படின்னு அவன் அந்த மாதிரி ஒரு மனப்பான்மையில் வளர்ந்துடுறான் அங்கே. இங்கே அப்படி இல்லை. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பேச்சுக்கும் நம்ம பத்து பேருக்கு பதில் சொல்லி ஆகணும். இந்த நெறிமுறை இருப்பதனாலே என்ன, இந்து மதம் இன்னும் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் உயிர் உள்ளதாக இருக்கிறது.
ஒவ்வொருத்தனுக்கும் அந்த இந்து கோட்பாடுகள் மனசாட்சியிலே உயிர் உள்ளதாக இருக்கிறது. அப்போ இங்கே வந்து இந்து மதம் வெறுமனே புத்தகங்கள்ல இல்லை, நிஜ வாழ்க்கையிலே இருக்குது. ஒன்றும் இல்லை, ஒரு கோர்ட்டில் வந்து விசாரணைக்கு முன்னால் பகவத்கீதையை வச்சு நான் இறைவன் மீது ஆணையாக நான் சொல்வதெல்லாம் உண்மை அப்படின்னு ஒரு சத்தியம் வாங்குறான். ஏன்னா எதுக்கு கட்டுப்படாட்டியும் இந்த மதத்துக்கு கட்டுப்படுமா மனுஷன் அப்படிங்கிற ஒரு கொள்கை தானே. அதனால தானே அவன் அந்த மாதிரி சத்தியம் வாங்குறான். அப்போ வந்து ஒரு பகவத்கீதை மேலே கை வச்சு சத்தியம் பண்ணிட்டு நம்ம பொய் சொன்னால் அதை நம்ம பாதிக்கும், நம்ம பிள்ளை குட்டிகளை பாதிக்குங்கிற அச்சம் இன்னும் இருக்குல்ல உங்களுக்கு. அப்போ மதமானது அப்படியே ஊடுருவி இருக்கிறது. சில இப்போ அவரைக்கொடி போட்டிங்கன்னா அதனுடைய வேர்கள் வந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்படியே பல இடங்களில் பரவி இருக்கும், ஊடுருவி இருக்கும் மண்ணை. அது மாதிரி இந்த இந்து மதமானது சொல், செயல், சிந்தனைகளிலே ஊடுருவி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆக்கிரமிக்கக்கூடிய மதம் இது. அதனாலே எண்ணிக்கை அடிப்படையிலே மற்றவர்களோடு போட்டி போட முடியாவிட்டாலும் இந்த மதத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற மனிதன் நிச்சயமாக மற்ற மனிதனை விட வித்தியாசமாக காணப்படுவான். இவன் வாழ்விலே அதிகமான அமைதியை அனுபவிக்கிறான். இவன் வாழ்விலே அதிகமான ஆன்மீகத்தை அறிந்திருக்கிறான். இவன் இறந்த பிறகு கடவுளுக்கு போகக்கூடிய, கடவுளிடம் போகக்கூடிய வாய்ப்பு இவனுக்கு அதிகமாக இருக்கிறது. அதனால தான் இங்கே பண்பாடுகள் அதிகமாக காணப்படுகின்றன. இங்கிருந்து ஒரு குழந்தையை தத்தெடுக்கணும்னா கூட வெளிநாட்டுக்கார இவங்க வந்து Bharat be children will be better than other children அப்படின்னு சொல்கிறாங்க, அவங்களே சொல்கிறாங்க. அதனால் இந்த பண்பாட்டை நாம் விடக்கூடாது. வெறுமனே மக்கள் தொகை எண்ணிக்கையை வச்சு இந்து மதத்தை நாம் எடை போடக்கூடாது. அதனுடைய தகுதி என்ன, தராதரம் என்ன, தன்மை என்ன, மனிதனுக்கு அது செய்திருக்கிற நன்மை என்ன என்று பார்த்து இந்த இந்து மதத்தினுடைய உயர்வை நாம் மனதிலே கொண்டு மகிழ்வுடன் இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய ஸ்ரீமன் நாராயணன்.